பார்வதிபுரம்ன்ற ஊர்ல வீரையான்னு ஒரு ஆள் வாழ்ந்து வந்தான். வீரையா பெரிய பணக்காரன். ஆனா தான்கிட்ட இருக்கிற பணம் பத்தாது, எப்பவுமே எப்படி சம்பாதிக்கிறதுன்னு எப்பவுமே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். தான்கிட்ட பணம் கேட்டு வந்தவங்களுக்கு அதிக வட்டி சொல்லி நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வந்தான். வீரையா கடவுள் சிலை முன்னாடி நின்னு கையெடுத்து கும்பிட்டு, ஐயா, நான் தினம் தினம் உனக்கு பண்ணாத சேவை இருக்கா? உனக்காக நான் தங்கத்திலையும் வைரத்திலையும் நகை செஞ்சு போட்டிருக்கேன். உன்னை இந்த ஊர்லயே யாருமே பூஜை பண்ணாத அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னை கண்டுக்கவே இல்லை. இந்த ஊர்லயே என்னை விட பெரிய பணக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். அதுல யாரும் என்னை விட அதிகமா உன்னை பூஜை பண்ணதில்லை. என்ன நீ இந்த சுத்தி இருக்கிற ஊர்லயே பெரிய பணக்காரனா ஆக்கணும். இப்படி தினம் தினம் வீரையா கடவுள் சிலை முன்னாடி நின்னு தன்னோட கோரிக்கையை சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தான். இப்படி வீரையனுக்கு பணம் மேல இருந்த மோகத்தை கடவுள்கிட்ட சொல்லி வேண்டி கேட்டுட்டு இருந்தான். வீரையன்கிட்ட எவ்வளவோ நகை பணம் இருந்தும் அதை விட இன்னும் அதிகமா எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிப்பானே தவிர அதை கொஞ்சம் கூட செலவு பண்ணணும்னு மனசே வராது. வீரையனோட மனைவி மஞ்சரி ஒரு நாள் வீரையன்கிட்ட போய்
என்னங்க, நம்ம பொண்ணு ஷியாமலாவ ஸ்கூலுக்கு அனுப்பலாங்க. அவ வயசு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போறப்ப பாவம் அவ மட்டும் வீட்லயே இருக்கா.
இப்படி மஞ்சரி சொன்னான். அதுக்கு வீரையா, என்னது ஷாமலாவை ஸ்கூலுக்கு அனுப்பணுமா? அவளை இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அதெல்லாம் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும்? அவளுக்கு படிக்க வைக்கிற பணத்தை வேற எதுலையாவது முதலீடு பண்ணா இன்னும் எவ்வளோ சம்பாதிக்கலாம் தெரியுமா? அது இல்லாமல் அவளை என்னதான் படிக்க வச்சாலும் கடைசியில் யாரையோ கட்டிக்கிட்டு போக போறா. கல்யாணத்துக்கும் படிப்புக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சொல்லு?
என்னங்க அப்படி சொல்றீங்க? அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? அவளை படிக்க வைக்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டீங்களா?
இல்ல.
அப்ப அவ படிப்பு?
மஞ்சரி, உங்க அப்பா உன்னை பெரிய படிப்பு படிக்க வச்சார்ல, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ படிச்ச படிப்புக்கும் நீ இப்ப பண்ற வேலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஒரு வேலை பண்ணு, தினம் தினம் நீயே அவளுக்கு படிப்பு சொல்லித்தா. அப்படி பண்ணா அவளுக்கு படிப்பும் வரும், என் பணமும் செலவாகாம இருக்கும். இப்படி சொல்லிட்டு வெளியில கிளம்பி போயிட்டான் வீரையா. இப்படி வீரையன் தான் வீட்டில் இருந்தவங்களுக்கு பணம் செலவழிக்கிறது கூட ஆயிரம் முறை யோசிச்சான். யாருக்கும் ஒரு பைசா செலவு பண்ணாத வீரையன் கடவுளுக்கு நான் மட்டும் எதையுமே யோசிக்காம செலவு பண்ணுவான். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் கோவில் பூஜாரி, ஐயா வீரையா, உங்க கையிலேந்து எப்பாவது ஒரு ரூபா செலவு பண்ணணும்னா கூட ஆயிரம் தடவை யோசிப்பீங்க. கடவுளுக்குனா மட்டும் நிறைய செலவு பண்ணி தங்கம் வைரம்னு போடுறீங்க, எதுக்கு அது? இந்த வீரையன் லாபம் இல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டான். இந்த உலகத்திலேயே நம்மள பெரிய பணக்காரனா ஆக்குறது அந்த கடவுளுக்கு சாதாரண விஷயம். அதுக்கு தான் நான் பெரிய பணக்காரனா ஆகிறதுக்கு அந்த கடவுளுக்கு இவ்வளோ செலவு செய்யறேன். இப்படி வீரையன் சொன்னான். அதை கேட்டு கோவில் பூஜாரி ஆச்சரியப்பட்டாரு. கடவுள்கிட்டயே வியாபாரம் பண்றியேப்பா, உன்ன மாதிரி ஊருக்கு ஒருத்தன் இருந்தா போதும், அந்த கடவுள் ஊரை விட்டே போயிடுவார், நீயும் பணத்தாசையும் இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டாரு. வீரையன் தினம் தினம் தவறாம கடவுளுக்கு பூஜை புனஸ்காரம்னு பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் வீரையனுக்கு தன்னை விட ஒரு பெரிய பணக்காரனை பார்த்து கோபம் வந்தது. உடனே கடவுள்கிட்ட போனான். ஐயா கடவுளே, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல கருணையே இல்லைல்ல. அந்த ரத்தனத்துக்கு கடவுள்னாலே பிடிக்காது. ஒரு நாளாவது உன்னை வந்து கையெடுத்து கும்பிட்டுருக்கானா? ஆனா அவனுக்கு மட்டும் என்னை விட அதிக சொத்தை கொடுத்துருக்க. இப்படி வீரையா அந்த கடவுள் முன்னாடி நின்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தான். வீரையன் பேச்ச பொறுத்துக்க முடியாம அந்த கடவுளே அங்க தோன்றினாரு. வீரையா, போதும் நீ பேசுனது, உனக்கு என்னதான் வேணும்னு கேளு. இப்படி கடவுள் கேட்டார். வீரையனுக்கு கடவுளை பார்த்து பேச்சே வரல. கடவுளே, எனக்காக வந்தியா? நன்றிப்பா, ரொம்ப நன்றி. சொல்லு வீரையா, தினம் தினம் உன்னோட பக்தியும் நீ செய்யற பூஜையும் எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. இன்னைக்கு உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். இப்படி அந்த கடவுள் சொன்னாரு. இதை கேட்டு வீரையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சுவாமி, எனக்கு எனக்கு ஆ என் வீடு முழுக்க தங்கம் வேணும் கடவுளே. நான் நிலத்துல என்ன விளைச்சல் பண்ணாலும் அதுல தங்கம் தான் வரணும். அதுக்கப்புறம் இப்படி வீரையன் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ கடவுள் சிரிச்சிட்டு, வீரையா, நீ கேட்குற இப்படி ஒரு வரனை என்னால கொடுக்க முடியாது. நான் உனக்கு ஒரு வரம் தரேன், அதுவும் உனக்கு அது சம்மதம்னாதான். கடவுளே, கேட்காமையே வரம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, நன்றி கடவுளே. அது என்ன வரம்னு சொல்லுங்களேன். வீரையா, உன்னோட தேவை என்னன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. அதனால நீ உன் கையால எதை தொட்டாலும் அது தங்கமா மாறிடும், ஒரு உயிருள்ள ஜீவனை தவிர.
உனக்கு இந்த வரம் சம்மதம்னா இதே வரத்தை உனக்கு நான் தரேன். இப்படி அந்த கடவுள் சொன்னார். அதுக்கு வீரையன் ரொம்ப சந்தோஷத்தோட, என்ன கடவுளே, நான் எதை தொட்டாலும் அது தங்கமா மாறிடுமா? இதை விட வேற பெரிய வரம் எனக்கு என்ன வேணும் சுவாமி, சொல்லுங்க. கொடுங்க ஐயா, அந்த வரத்தையே கொடுங்க. இப்படி வீரையன் கேட்டான். கண்டிப்பா வீரையா, உனக்கு இந்த வரத்தையே தரேன். இந்த வரத்தை நீ மறுபடியும் வேணான்னு சொன்னினா வேற எந்த வரமும் உனக்கு கிடைக்காது, என்னோட அருளும் கிடைக்காது. சாமி, இந்த மாதிரி வரத்தை யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? எனக்கு முழு சம்மதம், அதையே கொடுங்க. அதுக்கு அந்த கடவுள் ததாஸ்துன்னு சொல்லிட்டு வீரையனுக்கு வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. வீரையன் தன்னோட கையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இனி இந்த கையை பயன்படுத்தி இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்காரனாக போறேன், இனி எல்லாரும் எனக்கு கீழே தான் இப்படி நினைச்சான். வீரையன் வீட்டுக்கு போய் சமையல் அறையில இருந்த பாத்திரத்தெல்லாம் தான் கையால தொட்டான். அந்த பாத்திரம் எல்லாம் தங்கமா மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்து வீரையன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். தங்கம், தங்கம், என் வீடு முழுக்க தங்கமா இருக்கு இப்படி நினைச்சு தான் வீட்டுல இருந்த எல்லா பொருளையும் தொட்டு தங்கமா மாத்திக்கிட்டு இருந்தான். வீடு முழுக்க தங்கமா இருக்கிறத பார்த்து மஞ்சரி பயந்துட்டா.
என்னங்க இது? ஏது இவ்ளோ தங்கம்?
நான் தான் இது எல்லாத்தையும் தங்கமா மாத்தின மஞ்சரி. இப்படி கடவுள் தனக்கு கொடுத்த வரத்தை பத்தி சொன்னா வீரையன். அதுக்கு மஞ்சரி,
இங்க பாருங்க, அந்த கடவுள் எது செஞ்சாலும் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சும்மாலாம் வரத்தை கொடுக்க மாட்டாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் எவ்வளோ பூஜை பண்ணியிருப்பேன், அதனால தான் எனக்கு இந்த வரத்தை கொடுத்தாரு, அதுதானே தவிர இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமும் இல்லை. இப்படி சொல்லிட்டு வீரையன் தான் பார்த்த எல்லா பொருட்களையும் தொட்டு தங்கமா மாத்திக்கிட்டு இருந்தான். இப்படி அன்னைக்கு நாள் முழுக்க எல்லா பொருட்களையும் தொட்டு ரொம்ப சந்தோஷத்தோட தங்கமா மாத்திக்கிட்டு இருந்தான். மஞ்சரி, ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு. வீரையன் இப்படி சொன்னதுமே மஞ்சரி சாப்பாடு தட்டுல போட்டு வீரையன் கிட்ட கொடுத்தா. வீரையன் சாப்பாடு தொட்டதுமே அது முழுக்க தங்கமா மாறிடுச்சு. அதை பார்த்து வீரையன் முதல்ல சந்தோஷப்பட்டான். ஆனா நேரம் ஆக ஆக பசி அதிகமாச்சு, அதனால கொஞ்சம் வருத்தப்பட்டான். இப்படி வீரையன் எதை சாப்பிடணும்னு நினைச்சாலும் அதை தொட்டதுமே அதெல்லாம் தங்கமா மாறிடுச்சு. ஐயோ, பசி எடுக்குதே, கொஞ்சம் தண்ணியாவது குடிப்போம் இப்படி நினைச்சு தண்ணிய குடிக்க போனான். தொட்டதுமே அது எல்லாமும் தங்கமா மாறிடுச்சு. இப்படி வீரையன் பசிய தாங்க முடியாம ரொம்ப சோர்வடைஞ்சு படுத்த படுக்கையாயிட்டான். அப்போ வீரையனுக்கு மறுபடியும் கடவுள் ஞாபகத்துக்கு வந்தாரு. கடவுளே, எனக்கு இந்த வரமும் வேணாம் ஒன்னும் வேணாம், என்கிட்ட இருந்து இந்த வரத்தை வாங்கிடுங்கப்பா, எனக்கு வயிறார சாப்பாடு கொடு சாமி. இப்படி கண் கலங்கினான். அப்போ அந்த கடவுள் மறுபடியும் அங்க தோன்றினாரு.
வீரையா, இப்போ உன்னோட வரத்தை நான் திரும்ப வாங்கிட்டா இது வரைக்கும் நீ தங்கமா மாத்தன பொருட்கள் எல்லாம் மறுபடியும் பழைய நிலைக்கே வந்துடும். இப்படி கடவுள் சொன்னாரு. பணம் எவ்வளவுதான் இருந்தாலும் அது நம்மளோட பசியை தீர்க்காதுன்ற விஷயத்த வீரையன் புரிஞ்சுக்கிட்டான். கடவுளே, எனக்கு தங்கமும் வேணாம், ஒன்னும் வேணாம், என்கிட்ட இருந்து இந்த வரத்தை திரும்ப வாங்கி இப்படி வீரையன் கேட்டான். பாத்தியா வீரையா, உன்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அதுவும் பசியை தீர்க்காது. சம்பாத்தியன்றது உன்னோட தேவைகளுக்கு செலவு செய்யறதா இருக்க வேண்டியதே தவிர அதுக்கு அடிமையா ஆகக்கூடாது. இப்படி வீரையன்கிட்ட இருந்து வரத்தை திரும்பி வாங்கிட்டு கடவுள் மறைஞ்சிட்டாரு. அன்னிலிருந்து வீரையன் பணத்து மேல இருந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமா வாழறதுக்கு ஆரம்பிச்சான். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நீண்ட நாளைக்கு பிறகு எதிர்பார்க்காம பட்டணத்துல இருந்த சந்தையில கோபாலும் ஜெகபதியும் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரும் அங்க இருந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து பழைய கதைகள் எல்லாம் சந்தோஷமா பேச ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நாள் ஆச்சுரா நம்ம சந்திச்சு. அப்புறம் எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டுல எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கோண்டா. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாட்டையும் கொஞ்சம் நிலத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம். பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு மீந்த பாலை தயிரா பண்ணி அந்த தயிரை வித்து வாழ்க்கையை நடத்தி வந்துட்டு இருக்கோம். சந்தோஷம்டா. சரி வா, வீட்டுக்கு போவோம். நான் இங்க தான் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தாராபுரத்துல இருக்கேன். இன்னொரு முறை எப்பயாவது வரேன்டா. நீ என்ன சொன்னாலும் நான் இப்ப கேட்க மாட்டேன். வா வீட்டுக்கு போவோம். இப்படி சொல்லிட்டு ஜெகபதியை கூட்டிட்டு கோபால் தன்னோட வீட்டுக்கு போனாரு. தான் மனைவி சரளாவையும் கல்யாண வயசுக்கு வந்த கமலாவையும் அறிமுகப்படுத்தினாரு. சரளா மரியாதையா கையெடுத்து கும்பிட்டாங்க. கமலா, இவன் என்னோட சின்ன வயசு நண்பன், உனக்கு மாமா. இப்படி சொன்னதுமே கமலா மரியாதையா காலை தொட்டு கும்பிட்டா. கல்யாண பிராப்தி ஹஸ்து இப்படி மனசார வாழ்த்தினாரு.
சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நானும் பொண்ணும் போய் சமையல் வேலைய பாக்குறோம்.
இப்படி சொல்லிட்டு சரளா தன்னோட மக கமலாவை கூட்டிட்டு சமையல் அறைக்கு போனாங்க. கமலாவை பார்த்ததுலேருந்தே ஜெகபதிக்கு கமலாவை தன்னோட மருமகளா ஆக்கிக்கணும்னு ஆசையா இருந்தது. உடனே தனக்குத்தானே, வேணா வேணாம், அப்பாவியான என் மகன் திவாகருக்கு இவளை கட்டி வச்சு அவளோட வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். திவாகரோட தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடியே நடக்கட்டும் இப்படி மனசுல நினைச்சுக்கிட்டாரு. ஆமா, உனக்கு ஒரு மகன் இருக்கான்ல, அவன் பேரு கூட ஆ திவாகர். ஆமா, திவாகர் இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்கான்?
ஆ கோபால், பையனுக்கு கல்யாண வயசாயிடுச்சு. நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். உனக்கு ஏதாவது சம்பந்தம் தெரிஞ்சா சொல்லு. பையன் நல்ல உழைப்பாளி, ஆனா ரொம்ப அப்பாவிடா. எங்களுக்குன்னு ஒரு மாடு, சின்னதா ஒரு நிலம் இருக்கு. எப்படியாவது அவனுக்கு ஒரு நல்ல அறிவாளி பொண்டாட்டிய கட்டி வச்சுட்டா என் பொறுப்பு தீந்துரும். என் பையனோட வாழ்க்கையோ நல்லபடியா இருக்கும். இப்படி ஜெகபதி தன்னோட மகனை பத்தியும் தான் குடும்ப நிலைமைய பத்தியும் விவரமா சொன்னாரு. அதுக்கு கோபால் சந்தோஷத்தோட, ஏய் ஜெகபதி, உன் மகன் லட்சணமா இருப்பான். உன் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. சொத்து எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உழைக்கிற வர்க்கம்னு ஒண்ணு இருக்குடா. உழைச்சி சம்பாதிக்கிற எண்ணம் இருந்தா போதும், சொத்து எல்லாம் தானா வந்துரும். உன் குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு என் பொண்ணு கமலா. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? இப்படி கோபால் சொன்னதுமே ஜெகபதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் கோபால் தான் மனசுல இருந்ததை சொன்னாரு. உண்மை தெரியுமாடா, கமலாவை பார்த்த நொடியே இவளை என் மருமகள் ஆக்கணுன்ற ஆசை வந்துருச்சு. உன்னை கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா ஏன் இவ்ளோ தயக்கம்? இல்லடா, என் மகனோட அப்பாவித்தனம் ஞாபகத்துக்கு வந்தது. திவாகர் ரொம்ப அப்பாவிடா. அவனோட அப்பாவித்தனத்தால சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டம் ஏற்படும்டா. சில வேலைகள் கை கூடி வர நேரத்துல கெட்டுடும். குடும்பமே இதனால கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்துரும். இனி உனக்கு அந்த கவலையே தேவையில்லடா. எல்லாத்தையும் என் மக கமலா பாத்துப்பா. தான் கணவனை புரிஞ்சு நடந்துப்பா. எனக்கு அது போதும்டா. ஆனாலும் எனக்கு வரப்போற மருமக கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்டா. அதுக்கு என்னடா, பேசுடா. அம்மா கமலா, மாமாக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. இப்படி கமலாவை கூப்பிட்டாரு கோபால். சமையல் அறையில அம்மாக்கு உதவியா இருந்த கமலாக்கு இது கேட்டுது.
இதோ எடுத்துட்டு வரேன்பா.
இப்படி சொல்லிட்டு சுத்தமான கிளாஸ்ல குடிக்கிற தண்ணியை எடுத்துட்டு வந்தா. இங்க பாருமா, நான் உன்னை ரெண்டு கேள்வி கேக்குறேன். அதுக்கு உனக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுவியாமா?
கேளுங்க மாமா.
ரொம்ப பசியோட நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோ. அந்த நேரம் பார்த்து நம்ம வீட்ல காய்கறி எதுவுமே இல்ல. அப்போ நம்ம வைக்கிற சாப்பாடு அவங்களுக்கு ருசியா இருக்குமா? இப்படி கேட்டாரு ஜெகபதி. கமலா இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாரு.
பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வீட்ல இருக்கிற தயிர் சாதம் ஊறுகா கூட பசியா இருக்கிறவனுக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும் மாமா. காய்கறி வைக்கணும்னு அவசியம் இல்ல.
இப்படி கமலா சொன்னா. இந்த பதில் ஜெகபதிக்கு திருப்தியை கொடுத்தது. இன்னொரு கேள்வியை கேட்டாரு. ஒருவேளை ஒரு அறிவாளி பொண்ணுக்கு அப்பாவியான கணவன் கிடைச்சா அந்த பொண்ணு அதுக்கு என்ன பண்ணணும்? இப்படி கேட்டுட்டு கமலாவோட பதில் எதிர்பார்த்து நின்னாரு ஜெகபதி. அவருடைய இதய துடிப்பே அவருக்கு தெளிவா கேட்டுது.
அப்பாவியா இருந்தா என்ன மாமா, நல்ல மனசு நல்லா உழைக்கிறவனா இருந்தா போதும், எல்லாம் சரியாயிடும்.
இப்படி கமலா சொன்னது கேட்டு ஜெகபதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பத்தினரும் பேசிக்கிட்டு திவாகர் கமலாக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கமலா குடுத்தனம் பண்ண வந்தா. வீட்டுக்கு வெளியில இருந்த பால் குடுக்கிற மாட்டை பத்தியும் எதுக்கும் உதவாத ஊர் வெளியில இருந்த ஒரு ஏக்கர் நிலத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டா. ஜெகபதி அந்த நிலத்தை காட்டி, இதுல ஏதாவது விளைச்சல் பண்ணணும்னா இந்த நிலத்தை நல்லா உழுவணுமா, இங்க தண்ணி வசதியும் இல்ல, உழுவணும்னா நிறைய பணம் செலவாகும், அதுக்கப்புறம் வேலை செய்யற ஆட்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், இவ்வளோ பண்ணியும் லாபம் கிடைக்குமான்னு கேட்டா தெரியாது, மழை வருமோ வராதோ, முதலீடு செய்யறதுக்கோ பணம் இல்ல, இப்படி சொன்னாரு.
சரிங்க மாமா, வீட்டுக்கு போலாம் வாங்க.
இப்படி சொன்னதுமே எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க. கமலா இத பத்தி நல்லா யோசிச்சா. ஒரு நாள் தன்னோட கணவர் திவாகரை கூட்டிட்டு வயலுக்கு நடந்து போனா. தான் சொல்றபடி செய்ய சொன்னா திவாகர. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கடப்பாரி எடுத்துக்கிட்டு நிலத்தை நல்லா தோண்ட ஆரம்பிச்சாங்க. பக்கத்து நிலம் தனஞ்சயனுடையது. அவரு இவங்க செய்யற வேலைய பார்த்து கடகடன்னு அவங்க கிட்ட வந்தாரு. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
ஒன்னும் இல்லைங்க ஐயா, இவரோட அப்பா எப்பவோ ஒரு காலத்துல ரெண்டு பானை நிறைய தங்கத்தை நிரப்பி இதுக்குள்ள வச்சாராம். அதை தேடுறதுக்கு தான் தோண்டிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அது கிடைச்சிட்டா எங்களுக்கு நல்ல காலம் பிறந்துரும்.
இப்படி சொன்னா கமலா. ஆனா அதை தனஞ்சயன் நம்பல. அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. திவாகரும் கமலாவும் இருட்டுற வரைக்கும் அந்த நிலத்தை நல்லா தோண்டி திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. கமலா செஞ்ச கமகமன்ற உணவை வயிறார சாப்பிட்டு ரெண்டு பேரும் தூங்கினாங்க. தனஞ்சயனுக்கு மட்டும் தூக்கமே வரல. எந்த பொருள் கிடைச்சாலும் அதை தனஞ்சயன் விட்டு வைக்க மாட்டார். அதனால தன்னோட மகனோட சேர்ந்து திவாகரோட நிலத்துக்கு வந்து ராத்திரி முழுக்க கடப்பாறையால நல்லா தோண்டினாங்க. எல்லா இடத்தையும் தோண்டியும் அவங்களுக்கு எங்கேயுமே தங்கம் கிடைக்கல. சோர்வடைஞ்சு ரெண்டு பேரும் சோகமா வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் காலையிலேயே எழுந்து கமலாவும் திவாகரும் நிலத்துக்கு வந்தாங்க. நிலம் முழுக்க நல்லா உழுது இருந்தது. அது தனஞ்சயனோட வேலைதான்னு கமலாக்கு புரிஞ்சுது. அவளும் திவாகரும் சேர்ந்து அன்னைக்கெல்லாம் அந்த நிலத்துல விதைய போட்டாங்க. ஒரு நாள் கமலா தன்னோட வீட்டை தோரணங்களால அலங்கரிச்சு லக்ஷ்மி பூஜை செய்ய ஆரம்பிச்சா. ஊர்ல எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, தனஞ்சயன் காதுக்கு எப்படியோ விழுந்துரும். அவரும் அங்க வந்து நின்னுடுவாரு. ஓஹோ, அப்படின்னா தங்கம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனாலதான் லக்ஷ்மி பூஜை பண்றாங்க இப்படி நினைச்சு கடுப்பாயிட்டாரு தனஞ்சயன். கமலாக்கு தெரியும் எப்படியாவது தனஞ்சயன் அதை திருடுறதுக்கு வருவார்னு. இதனால நல்ல ஒரு யோசனை செஞ்சு தன்னோட கணவன் கிட்ட இப்படி சொன்னான்.
இங்க பாருங்க, இன்னைக்கு ராத்திரி சத்தமா இந்த கேள்விய நீங்க என்கிட்ட கேட்கணும்.
எவ்வளவு சத்தமானா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் கேட்கணும்.
இப்படி சொல்லிட்டு என்ன கேட்கணுன்றதையும் கமலா சொன்னான். திவாகருக்கு கமலாவோட புத்திசாலித்தனத்து மேல முழு நம்பிக்கை இருந்ததால சரின்னு சொன்னான். தனஞ்சயனை பத்தி கமலாக்கு தெரிஞ்சிருந்ததால அவன் நினைச்ச மாதிரியே அன்னிக்கு திருடுறதுக்கு வந்தாரு. நள்ளிரவா இருந்ததால ஜன்னல் கதவை மெதுவா திறந்து உள்ள என்ன நடக்குதுன்னு கவனிச்சாரு. அவருக்காக காத்துட்டு இருந்த கமலா கணவன் திவாகர் கிட்ட,
எல்லாரும் தூங்கிட்டாங்க, இப்ப என்ன கேட்கணுமோ கேளு.
அந்த தங்கம் எங்கம்மா வச்சிருக்க? இப்படி சத்தமா கேட்டான் திவாகர். ஜன்னல் கிட்ட நின்னு இருந்த தனஞ்சயன் காதை நல்லா கொடுத்து கேட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட கமலா,
ஐயோ, நிம்மதியா தூங்குங்க, நம்மளுக்கு எந்த பயமும் இல்ல. யாராவது திருடுங்க வந்தா என்ன பண்றதுன்னு நம்ம கிட்ட இருந்த தங்க பாத்திரத்தை எதிர்க்க இருக்க மரக்கிளைகள்ல ஒளிச்சு வச்சிருக்கேன்.
இப்படி வேணும்னே சத்தமா சொன்னா கமலா. இதை கேட்ட தனஞ்சயன் கொஞ்சம் கூட யோசிக்காம கடகடன்னு போய் மரத்துல ஏறினாரு. இருட்டா இருந்ததால மரத்துல ஏதோ பாத்திரம் வச்சிருந்த மாதிரி தனஞ்சயனுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப ஆர்வமா கடகடன்னு அதை எடுக்க போனாரு. ஆனா அது எதுவும் பாத்திரம் இல்ல, தேன்கூடு. அவ்வளவுதான், பறந்து வந்த தேனீக்கள் தனஞ்சயனை நல்லா கொட்டி அவர் வலி தாங்க முடியாம ஓன்னு கத்து கத்துன்னு கத்தி அங்கேந்து அப்படியே கீழே விழுந்துட்டாரு. தனஞ்சயன் கத்துற சத்தத்தை கேட்டு திவாகர், கமலா, ஜெகபதி, அவர் மனைவி சுஜாதா என்ன ஆச்சுன்னு வந்தாங்க. மரத்து கீழே விழுந்திருந்த தேன் கூட்டை கையில எடுத்துக்கிட்டு அப்படியே தனஞ்சயனையும் பத்திரமா தூக்கி வீட்டுக்குள்ள கொண்டு போய் படுக்க வச்சாங்க. அவருக்கு மருந்து போட்டு தண்ணிய கொடுத்து விடிஞ்சதும் மரியாதையா அவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ தனஞ்சயனுக்கு புத்தி வந்தது. நல்லவங்களுக்கு அநியாயம் பண்ணணும்னு நினைச்சா அது தனக்கே தீங்கு விளைவிக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிட்டா அது நமக்கு தான் ஆபத்துன்னு அவங்க பக்கமே போல. அதுக்குள்ள மழை காலமே வந்துருச்சு. நல்ல விதை போட்டு இருந்த நிலம் அந்த வருஷம் நல்ல விளைச்சல் வந்து நல்ல லாபத்தையும் கொடுத்தது. கமலாவோட புத்திசாலித்தனத்தை எல்லாரும் பாராட்டினாங்க. கமலா கூடயே இருந்ததால திவாகரும் அப்பாவித்தனத்திலிருந்து வெளியில வந்து புத்திசாலி ஆனான். கஷ்டம் வந்தப்பெல்லாம் புத்திசாலித்தனத்தோட யோசிச்சதால அப்பத்துல இருந்து அவங்க தொட்டதெல்லாம் தங்கமாச்சு. வாழ்க்கையே சந்தோஷமா மாறுச்சு.